ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So எல்லாருக்கும் பார்த்தோன்னா மாலை வணக்கம். ஸோ இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லும்போது TNPSC annual plan வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குரூப் 4 எப்போ வரும், ஃபாரஸ்ட் எக்ஸாம்ஸ் எப்போ வரும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ உங்க எல்லார் கேள்விக்கும் பார்த்தீங்கன்னா TNPSC வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க, ஸோ பார்க்கலாம். இது ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா படித்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்க அதிகாரி ஆக வேண்டும் சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா போராடி கொண்டிருக்கீங்க. ஸோ இளைய சமுதாயம் அரசாங்கத்தை நாடி வந்து காணப்படுகிறது. ஸோ நீங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அரசாங்க அதிகாரி ஆகணும்னு சொல்லிட்டு Vetri Thamizhan IPS Academy சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ வாங்க, ஸோ இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்கலாம். ஸோ நதிக்கரையில் நட்டு வைத்த மரத்திற்கு நீர் ஊற்ற தேவையில்லை. நதிக்கரையில் நட்டு வைத்த மரத்திற்கு என்ன பண்ண தேவையில்ல, நீர் ஊற்ற தேவையில்லை. அது போலதான் நம்பிக்கை நிறைந்த நெஞ்சிரத்திற்கு நேரம் காலம் எதுவுமே கிடையாது. நம்மளோட டார்கெட் எல்லாமே என்னன்னாக்கா ஒரு அரசாங்க அதிகாரி அப்படின்னு டார்கெட் மட்டும் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தோம்னு சொல்லும் போது கட்டாயமா வெற்றி பெறலாம். சரிங்களா? ஸோ வாங்க, ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன்றதை செக் பண்ணிடலாம். சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் பிளான் என்னன்னு கேட்டாங்க, ஆனுவல் பிளான் ப்ரோக்ராம் பார்த்தா 2024. ஸோ இன்னைக்கு தான் ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ் பண்ண உடனே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருந்தாங்க. ஸோ எக்ஸாம்ஸ் எப்போ வரும், என்ன பண்ணுவாங்க, எதை பண்ணணும்னு கேட்டுட்டே இருந்தாங்க. ஸோ உங்களுக்கோசரம் ஃபர்ஸ்ட் சொல்லணும்னு சொல்லிட்டு இந்த நியூஸோட வேகமாக வந்திருக்கு நான். சரியா? ஸோ இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா combined civil service examination group 4, அதாவது குரூப் 4 எக்ஸாம்ஸ் எப்போ கொடுக்க போறாங்க, எவ்வளோ வேக்கண்ட்னு கொடுக்கல. ப்ராபபிளி பார்த்தோன்னாக்கா ஒரு 15,000 வேக்கண்ட் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வயது வந்தது. ஸோ ப்ராபபிளி மோர் தென் 10,000 அல்லது 15,000 வேக்கண்ட் தாராளமாக விடுவாங்க. சரியா? இது எவ்வளோ வேக்கண்ட்னாக்கா 10 to 15,000. சரியா? 10,000லேருந்து 15,000 வேக்கண்ட் வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நல்லா படிங்க, எல்லாருக்கும் ஆல் the best. எப்போ நோட்டிஃபிகேஷன் போட போறாங்க அப்படின்னாக்கா ஜனவரி 24 நோட்டிஃபிகேஷன் போட்டு ஜூன் 24 எக்ஸாம், ஜூன் மாதம் 24ஆம் தேதி எக்ஸாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா TNPSC group 4 படிக்கிற பசங்க, TNPSC group 4 படிக்கிற மாணவர்களுக்கான கிளாஸ். ஸோ அடிஷன் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா ஃபாரஸ்ட் எக்ஸாம்ஸ் வரும், ஃபாரஸ்ட் எக்ஸாம்ஸ் எப்போ வரும்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ உங்களுக்கான பதிலுமே இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான கான்செப்ட் மட்டும் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இங்க forest guard and watcher, forest guard and watcher அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல மொத்தம் எவ்வளவு வேக்கண்ட்னா 1264 வேக்கண்ட், 1264 வேக்கண்ட் விட போறாங்க. நோட்டிபிகேஷன் எப்போ போட போறாங்கன்னா மார்ச் 24 நோட்டிபிகேஷன் போட போறாங்க. ஜூன் 2024 எக்ஸாம், ஜூன் மாசம் 2024 எக்ஸாம். குரூப் எக்ஸாம்ஸும் ஜூன் மாசம் தான் வருது, ஃபாரஸ்ட் எக்ஸாம்ஸும் ஜூன் மாசம் தான் வருது. ஸோ ரெண்டுத்துக்குமே பேசிக் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10th qualification தான். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா கார்டுக்கு 10th குவாலிஃபிகேஷனும் வாட்சர் வந்து பார்த்தீங்கன்னா +2 qualification, 10th +2 qualification base பண்ணி தான் எக்ஸாம் வைக்க போறாங்க. 1264 வேக்கண்ட் இதுக்கு மட்டுமே கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் அவைலபிளா இருக்குது. ஸோ அதே மாதிரி ஃபாரஸ்ட்டுக்கான டெஸ்ட் பேட்சஸுமே அவைலபிளா இருக்குது. ஸோ யாரோ ஜாயின் பண்ணி நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துக்கிற நம்பர் கால் பண்ணி உங்க அட்மிஷனை நீங்க வந்து பதிவு பண்ணிக்கலாம். சரியா? இது மிகப்பெரிய வாய்ப்பு, வாய்ப்பை நழுவ விடாதீங்க. ஏன்னா ஃபாரஸ்ட் எக்ஸாம் திரும்ப எப்போ கண்டக்ட் பண்ணுவான்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா போன வருஷமே நடக்க வேண்டிய எக்ஸாம் இது. 2022 டிசம்பர் மாதம் என்ன பண்ணாங்க, நோட்டிஃபிகேஷன் போட்டாங்க. அப்பவே நடந்திருக்க வேண்டியது நடக்கல. 23லயும் நடக்கல, 24ல 100% நடக்கும். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா தெளிவாக கொடுத்துட்டாங்க. எவ்வளோ வேக்கன்ட், எப்போ நோட்டிஃபிகேஷன், எப்போ எக்ஸாம்ன்றதை பர்ஃபெக்டாக கொடுத்துட்டாங்க. சரியா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது 10th +2 qualification, 10த்துக்கும் +2 குவாலிஃபிகேஷனுக்கும் கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை டிகிரி குவாலிஃபிகேஷனா இருந்தா ஃபாரஸ்டர் அப்படின்னு கொடுக்கும்போது எஸ்ஐ ரேஞ்சில் டிகிரி பேஸ் பண்ணி எஸ்ஐ ரேஞ்சில் நமக்கு டிகிரி ஸ்டாண்டர்ட்ல பார்த்தோன்னா எவ்வளோ வேக்கன்ட் கொடுத்துருன்னா 118 வேக்கன்ட். எஸ்ஐ போஸ்டிங் மாதிரிப்பா, எஸ்ஐ போஸ்டிங் அளவு தான் இது. டிகிரி ஸ்டாண்டர்ட்ல பார்த்தோன்னா அங்கே ஃபாரஸ்ட் ரேஞ்சர் இருக்கும்போது பார்த்தோன்னா ஃபாரஸ்டர் அப்படின்னு போகும்போது ரேஞ்சர் அப்படின்னு போவாங்களே, அந்த ரேஞ்சர் ரேங்க்ல SI cadet, SI degree base பண்ணாங்க 118 வேக்கன்ட் விடுறாங்க. மே மாசம் 2021 நோட்டிபிகேஷன் போட்டு ஆகஸ்ட் மாசம் எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க. ஆகஸ்ட் மாசம் எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க. சரியா? இதுக்கு வந்து பார்த்தோன்னா ப்ராபபிளி பார்த்தோன்னா நீங்க பிஎஸ்சி அந்த மாதிரி பார்த்தோன்னா சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஏதாவது ஒரு டிகிரி, சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்ல டிகிரி முடிச்சிருந்தா என்ன பண்ணலாம், நீங்க தாராளமா இந்த எக்ஸாம்ஸ் வந்து நீங்க எலிஜிபிளா இருப்பீங்க. சரியா? இந்த நல்ல செய்தியோட தான் உங்களை பார்க்கணும்னு நினைச்சேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா குரூப் 2வும் கொடுக்குறாங்க, civil service examination 2. So group 2 and group 2A service interview நான் இன்டர்வியூ ரெண்டுமே கொடுத்துறாங்க. குரூப் 2மே கால் ஃபார் பண்றாங்க, குரூப் 1மே கான்டாக்ட் பண்ணாங்க. சிவில் சர்வீஸ்ல குரூப் 1 குரூப் எக்ஸாம்ஸும் வருது, குரூப் 1ம் வருது, குரூப் 2வும் வருது, குரூப் 4 வருது, ஃபாரஸ்ட் எக்ஸாம் வருது. 2024 பார்த்தீங்கன்னா இது சைடு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி சைடு, டிஎன்யூஎஸ்ஆர்பி சைடில் பார்த்தீங்கன்னாக்க எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன், பிசிக்கான நோட்டிஃபிகேஷன். ஸோ அதே மாதிரி என்ன பண்ண போறாங்க, எஸ்எஸ்சி ஜிடி இதெல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அந்த டிஎன்யூஎஸ்ஆர்பி அந்த சைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து எஸ்எஸ்சி ஜிடிக்கான நோட்டிஃபிகேஷன் ஆல்ரெடி போட்டாச்சு, அப்ளிகேஷன் போயிட்டு இருக்குது. டிசம்பர் 31 கடைசி தேதி. ஸோ இதுக்கு என்ன பண்ணுங்க, விழிப்போட இருங்க. ஸோ வரக்கூடிய எக்ஸாம்ஸை நல்ல முறையில் படித்து நல்ல முறையில் அதிகாரி, அரசு அதிகாரியாக வேண்டும் என்று Vetri Thamizhan IPS Academy சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்க இப்போ கிளாஸ் படிக்கிறது, என்னென்ன டெஸ்டஸ் இருக்கும், என்னென்ன ஷெட்யூல்ஸ் இருக்கும் சொல்லி நிறைய பேர் டவுட் இருக்கலாம். ஸோ உங்க எல்லாருக்குமான டவுட் பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி கிளாஸ் அவைலபிளா இருக்குது. குரூப் 4 அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரூப் 4 கிளாஸஸ் அவைலபிளா இருக்குது. ஸோ அதே மாதிரி எஸ்எஸ்சி ஜிடிக்கான கிளாஸ் அவைலபிளா இருக்குது. Forest, police, SI, forest, PC, எஸ்ஐக்கான classes பார்த்தீங்கன்னாக்க ஜனவரி 1 முதல் ஸ்டார்ட் ஆகுது. ஜனவரி 1 முதல் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ யாராவது அட்மிஷன் போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உடனடியாக அட்மிஷன் போட்டுருங்க. இந்த ஒரு வருஷத்தை என்ன பண்ணுங்க, ஒதுக்கி வச்சிருங்க. இந்த ஒரு வருஷம் முழுக்க முழுக்க எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி எல்லாத்தையும் ஓரம் கட்டி வச்சுட்டு இதுக்காகவே உன் நேரத்தை செலவிடுங்க. சரியா? உங்க அப்பா அம்மாலாம் கஷ்டப்பட்டு யோசிச்சிருப்பாங்க. சரியா? இதை இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி யோசிக்கிறேன்னா, உங்க அப்பா சம்பாதிக்கிற 10,000 ரூபாய் 15,000 ரூபாய் அந்த காசை எப்படி மிச்சப்படுத்திக்கிட்டு தனக்கான தேவைகளோ தவிர்த்துக்கிட்டு தான் பிள்ளைக்கு ஒரு புத்தகம் வாங்கி கொடுத்தா படிப்பாங்க, நாளைக்கு அதிகாரி ஆவாங்க, நான் படுற கஷ்டத்தை என் பிள்ளைங்க படக்கூடாது அப்படின்னு யோசிப்பாங்க. அந்த கஷ்டத்தை நீங்க அனுபவிக்காம நீங்க அரசு அதிகாரியாக ஒரு அரிய வாய்ப்பு. ஸோ வாய்ப்புகள் வரும்போதே பயன்படுத்துங்க. ஒன்ஸ் போயிட்டு என்ன பண்றது, வாய்ப்பு நழுவிட்டா திரும்ப கிடைக்காது. வாய்ப்புகள் வரும்போதே பயன்படுத்துங்க. ஸோ இது வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்க கூட சேர்ந்து டிராவல் பண்ண நாங்களும் ரெடியா இருக்கும். நீங்களும் எங்க கூட சேர்ந்து டிராவல் பண்ணுங்க. ஸோ இந்த பயணத்தின் முடிவில் வெற்றி என்ற இலக்கை அடைய Vetri Thamizhan IPS Academy எப்பொழுதுமே தோள் கொடுக்கும் தோழனா எங்க கூடவே டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா 8122299971, 8122.
99971. சரியா? ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்க டீட்டெயில்ஸை நீங்க வந்து கேட்டுக்கலாம். சரியா? அட்மிஷனோ, டெஸ்ட் பேட்சோ, வேற எதனா கிளாஸஸ் டீட்டெயிலோ, ஆன்லைன் ஆஃப்லைன் கிளாஸ் எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி, இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்க டீட்டெயில்ஸை கேட்டுங்க. ஸோ இன்னொரு அப்டேட்டோட இன்னொரு கண்டென்ட்டோட உங்களை மீட் பண்றோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசு அதிகாரிகளே. பயணிப்போம் வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமியுடன். நன்றி, வணக்கம்.